அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்று பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்திங்க. மாதத்தில் 2 முறை சதுர்த்தி திதி வந்தாலும் இந்த தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியை தான் நாம் சங்கடஹர சதுர்த்தி திதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். சங்கடம் அப்படின்னாவே கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சொல்லலாம். அதை எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு பார்க்கும்போது இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளை நம்ம சொல்லலாங்க. விநாயகர் வழிபாட்டிற்கு மிக மிக உகந்த நாளாக கருதப்படுது. எப்படி விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்கிறோம் அதே போல் துளி அளவும் குறையாத அதிசக்தி வாய்ந்த வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. இந்த நாளில் எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் நம்முடைய பலவிதமான பிரச்சனைகள் தீரும், பணம் நிறைய சேரும், கடன் தீருங்கிறது குறித்து காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து அதன்படி செய்யுங்க. அந்த முறைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெண்கள் வந்து சுத்தமாக தான் இருக்கணும். அதாவது மாதவிடாய் சமயத்தில் செய்ய முடியாது. ஒருவேளை மாதவிடாய் ஆன 5வது நாளாக இருந்துச்சுன்னா அந்த பரிகாரத்தை வந்து தலைக்கு குளிச்சுட்டு செஞ்சோம்னா பலன் கிடைக்கும். ஆனால் நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் தான் எப்போவுமே ஒரு விசேஷமான திதி நாட்கள் வரும்போது வழிபாடு இல்லாத பூஜை இல்லாத முறை குறித்தும் சொல்லுவேன் இல்லையா? அந்த வகையில் பார்க்கும்போது அற்புதமான அதிசக்தி வாய்ந்த இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி நாளில் நம்முடைய பிரச்சனைகள் தீர்ப்பதற்கான ஒரு அருமையான முறை வந்து சொல்லித்தரங்க. பல பேர் செஞ்சு இதை பலனடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்கு. இது எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முற்றிலும் நம்முடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு தான். பிரச்சனைகள் அப்படிங்கிறது எது மாதிரி வேணாலும் இருக்கலாம். பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையாக இருக்கலாம், கணவன் மனைவி கூடிய சண்டைகள் இருக்கலாம், இல்லை வேலை செய்கிற இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், தொழிலில் ஏதாவது நமக்கு பிரச்சனைகள் இருக்கலாம். இது போல் நான் சொன்னது பார்த்தீங்கன்னா கொஞ்சம்தான். ஆனால் பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த மாதிரி இருக்குது, எதெல்லாம் நீங்கள் பிரச்சனைகளாக நினைக்கிறீங்க அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உங்களுக்கு தான் தெரியும். இது போல் எதெல்லாம் நீங்கள் பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களோ அதற்கெல்லாம் இன்றோடு முடிவு கட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் இதுக்கு குளிக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. அதனால பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாம், நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம், குளிக்கலைனா கூட செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் அவங்களுடைய பிரச்சனை தீர்வதற்காக இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேர்த்துக்கு கை கொடுத்துருக்கு. ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்போவுமே இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடுக்கு ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லுவேன், இதை நம்பிக்கையோடு செய்யணும் அப்படின்னுட்டு. எந்த ஒரு வழிபாடு பரிகாரமாகட்டும், அது தெய்வ சம்பந்தமாக இருக்கட்டும், இல்லை ஈர்ப்பு விதி பயிற்சி ஆகட்டும், நம்ம நம்பிக்கை இல்லாமல் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதில் பலன் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இது செஞ்சால் பழிக்குமா பலிக்காதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை நம்ம மனசில் வச்சுட்டு பண்ணும்போது அது எப்படி வந்து நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதனால நம்பிக்கையோடு செய்யுங்க. அதன் பிறகு கட்டாயம் அது நடந்தே தீரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நம்ம நினைக்கிறது தான் நடக்கும். சரிங்களா? இப்போ இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரி பிரச்சனை வேணாலும் நினச்சிக்கோங்க. இப்போ காலையில் ஒரு வீடியோ பார்த்துட்டு ஒரு சகோதரி எனக்கு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, கணவன் மனைவி பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க, எப்போ பார்த்தாலும் எங்களுக்குள்ள சண்டை வந்துட்டே இருக்கு, வீட்டுக்காரர் வந்து பிரியமா இருக்க மாட்டேங்கிறாரு, வீட்டில் அவங்களுடைய பேரண்ட்ஸ் பேச்சை கேட்டு எங்களை திட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுபோல் கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதுக்கு ஒரு அமைதியான இடத்துல வந்து நீங்கள் உட்காந்துக்கணும். ஆஸ் யூஸ்வல் நான் சொல்கிறது தான், இந்த மாதிரி ஈர்ப்பு விதி பயிற்சி செய்யும்போது நம்ம டிவி பார்த்துட்டோ மொபைல் பார்த்துட்டோ யாருக்கிட்டேயும் பேசிக்கிட்டோ எல்லாம் பண்ணக்கூடாது. நம்ம மனசை வந்து ரொம்ப அமைதியாக வச்சுக்கணும். நம்ம என்ன செய்கிறோமோ அதில் தான் நம்மளுடைய முழு கவனமும் இருக்கணும். இப்போ என்ன பண்ணிங்கன்னா, கோடுகள் இல்லாத ஒரு வெள்ளை பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. நிறைய பேர் கேட்குறீங்க ரூல்டு சீட்டு பயன்படுத்தலாமான்ட்டு. ரூல்டு சீட்டெல்லாம் வேண்டாம், ஏன்னா அதில் கோடுகள் எல்லாம் இருக்கும். சில இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிக்கு எந்த ஒரு கோடும் இல்லாமல் இருந்தால் தான் நல்ல பலன் கிடைக்கும். அதனால் வந்து ஒரு சின்ன அளவில் ஒரு ஒயிட் ஷீட் எடுத்து வச்சுக்கோங்க. கிறுக்கல் இல்லாமல் புள்ளிகள் இல்லாமல் பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ரெட் கலரில் இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் கூட பயன்படுத்தலாம். இதுக்கு நிறம் அப்படிங்கிறது பெரிதாக ஒன்றும் தேவைப்படாது. அதனால் என்ன கலர் இருக்கோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, என்ன பிரச்சனைக்காக இது எழுதுகிறோம் அப்படிங்கிறத உங்கள் மனசுக்குள்ளே வந்து கொண்டு வந்துக்கோங்க. கடன் பிரச்சனையா, லோன் வாங்கிட்டு கட்ட முடியாமல் தவிக்கிறீங்களா, இல்லை கணவன் மனைவி பிரச்சனையா, இல்லை காதலரோட பிரச்சனையா, இது போல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை முதல்ல என்னன்னு ஏதோ ஒரு பிரச்சனையை மட்டும் நினச்சிக்கோங்க. முதல்ல ஒன்று சரியாகட்டும், அதன் பிறகு இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் அடுத்த பிரச்சனையை வந்து சரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு சர்க்கிள் வந்து வரைகிறீங்க, அதாவது வட்டம் வந்து வரைகிறீங்க. இந்த வட்டம் ஆரம்பிக்கும் இடத்துல கரெக்டாக வந்து நீங்கள் முடிக்கணும். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, கையை எடுக்காமல் வந்து வரையணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னும் சொல்லணும்னா, நீங்கள் ஏதாவது ஒரு வளையல் வச்சு சர்க்கிள் வரைகிறதோ இல்லை வேற ஏதாவது பாட்டிலினுடைய மூடியை பயன்படுத்தி சர்க்கிள் வரைகிறதோ பண்ணுறதும் ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இப்போ நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கே இருக்கிற உங்களை வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, அதனுடைய அடிப்பகுதியை வச்சு கூட நீங்கள் இந்த சர்க்கிளை வந்து பண்ணலாம். ஏன்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த இடத்துல வந்து வேணாலும் செய்யலாம். வீட்டில் தான் செய்யணுன்ட்டு இல்லை, ஆஃபீஸில் இல்லை ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு பண்ணலாம். உங்களுக்கு என்ன பொருள் கையில் கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் சர்க்கிள் பண்ணுங்கள். இல்லை எனக்கு நீட்டாகவே சர்க்கிள் வரைய தெரியும், எதுவுமே தேவைப்படாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களே கூட வரையலாம். ஒரே ஒரு விஷயம்தான், வரைஞ்சி முடிக்கிற வரைக்கும் கையை எடுக்காமல் வந்து வரைங்க. கரெக்டாக வந்து போடுங்க. அதுக்கு நடுவில் நான் இப்போ சொல்லக்கூடிய சுவிட்ச் வேர்டை வந்து நீங்கள் எழுதணும். கூடவே ஒரு சக்தி வாய்ந்த ஏஞ்சல் நம்பரையும் சொல்கிறேன், அதையும் வந்துட்டு நீங்கள் எழுதணும். இப்போ முதல்ல நம்பர் என்ன அப்படின்னு சொல்கிறேன். நான் இங்கே எப்படி கொடுத்துருக்கனோ அதே மாதிரி எழுதுங்க. எங்கே ஸ்பேஸ் கொடுத்துருக்கறனோ அதே மாதிரி ஸ்பேஸ் கொடுக்கணும். எங்கே சேர்த்து எழுதியிருக்கிறனோ அங்கே வந்து நீங்கள் சேர்த்து எழுதணும். சரிங்களா? என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 574, அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. அதன் பிறகு 7 8 1 9 8 1, மறுபடியும் ஸ்பேஸ் விடுங்க, 4 8. இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்க. 5 7 4 ஸ்பேஸ் விட்டுறணும், 7 8 1 9 8 1 ஸ்பேஸ் 4 8 அப்படின்னு வந்து எழுதிக்கோங்க. இதுக்கு கீழே நீங்கள் என்ன பிரச்சனையோ அதை வந்து எழுதுங்க. இப்போ வந்து கடன் தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா இப்போ எத்தனை லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த கடனுடைய அமௌண்ட்டை எழுதி, யார்கிட்ட வாங்கியிருந்தீங்களோ உங்கள் பெயரையும் எழுதி கீழே வந்து கேன்சல் அப்படின்னு வந்து எழுதணும். கேன்சல் அப்படிங்கிறது சுவிட்ச் வேர்டு. இப்போ நம்ம சாதாரணமாக படிக்கிற வேர்டு தான், ஆனால் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் வேர்டாக வந்து இருக்கும். அதுக்கு அதிக சக்தியும் உண்டு. இப்போ வந்து கடன் தொகையும் எழுதுறீங்க, யார்கிட்ட வாங்கினீங்களோ அவங்க பெயரையும் எழுதுறீங்க, கீழே கடன் அப்படின்னு எழுதுங்க. சரிங்களா? அதையும் எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து கேன்சல்னு சொல்லி கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. எல்லா லெட்டரும் கேபிட்டலில் தான் இருக்கணும். CANCEL அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இது வந்து கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு. கணவன் மனைவிக்குடைய பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது இதே மேலே சொன்ன அதே ஏஞ்சல் நம்பர் அப்படியே எழுதிக்கோங்க. இங்கே கடனை நம்ம எழுதிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் என்ன எழுதுறீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னு சொல்லி எழுதிட்டு கீழே கேன்சல் அப்படின்னு எழுதணும். இதே போல் காதலர்களுக்கிடையே பிரச்சனை அப்படின்னா இதே போல் பிரச்சனையாக எழுதிட்டு கீழே கேன்சல்னு எழுதுங்க. அதே மாதிரி தான் ஆஃபீஸ் செய்கிற இடத்துல யார் கூடயா சண்டை போட்டீங்க, மறுபடியும் அவங்க கூட சேரணும் பேசணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் அந்த பிரச்சனையை எழுதி கேன்சல்னு எழுதுங்க. அதாவது நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அது வந்து உங்களுக்கு சரியாகும், அந்த பிரச்சனை வந்து கேன்சல் ஆகும், அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிரும் அப்படின்னு வந்து அர்த்தம். பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் இது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். சில பேர் வந்து கேலி கிண்டலும் செய்வீங்க, இப்படி எழுதுனா நடந்துருமா அப்படி இப்படியான்னு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் ட்ரை பண்ணணும்னு முடிவாயிடுச்சு, நம்பிக்கையோடு பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதன் பிறகு நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்கன்னா அடிக்கடி இந்த நம்பரை பார்த்துட்டே இருக்கிறதும் சொல்லிகிட்டே இருக்கிறதும் நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அதனால் இதை நீங்கள் மடித்து நீங்கள் தூங்கும்போது இரவு தலையணைக்கு அடியில் வந்துட்டு இதை வச்சுக்கோங்க. தூங்கிறதுக்கு முன்னாடியும் நீங்கள் இதை எடுத்து ஒரு முறை வந்து இந்த நம்பரை வந்து உச்சரிச்சுட்டு கீழே இருக்கிற பிரச்சனை தீரணும்னு சொல்லி படிங்க. அதன் பிறகு அந்த பிரச்சனை தீர்ந்த மாதிரி ஒரு 2 நிமிடம் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. இது எப்போவுமே சொல்கிறது தான். ஏன்னா அப்போ தான் நம்ம மனதில் வந்துட்டு ஒரு நல்ல நம்பிக்கை வந்து உருவாகும். அந்த நம்பிக்கை தான் வந்து அந்த செயலை வெற்றி அடைய செய்யும். அதனால் வந்து நினச்சிட்டு அதன் பிறகு தலையணைக்கடியிலே வச்சுக்கோங்க. இதே போல் தினந்தோறும் நீங்கள் வந்து தூங்கும்போது படிங்க. பில்லோ கடியில் வச்சுக்கோங்க. பில்லோ வச்சு படுக்கும் பழக்கம் இல்லாதவங்க பாய்க்கடியிலையோ பெட்டுக்கடியிலையோ வச்சுக்கோங்க. இல்லைன்னா எங்கே பத்திரமா வைப்பீங்களோ அங்கே வச்சுக்கோங்க. ஆனால் தினமும் வந்து இரவு தூங்குவதற்கு முன்பு இதை படிங்க. கட்டாயம் வந்து உங்களுடைய பிரச்சனை தீந்துரும். பிரச்சனை தீர்ந்த பிறகு இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிட்டு இதனுடைய சாம்பலை வெளியில் வந்து ஊதிடுங்க. ஊதும்போது thank you universe, அதாவது பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லிடுங்க.
இதை வந்து சாதாரண நாட்களில் செய்யும் போதே 100% வந்து ரிசல்ட் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது இன்று தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி நாளாக இருக்குங்க. நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே தேயக்கூடிய ஒரு நாள்னே சொல்லலாம். அற்புதமான இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் நீங்கள் இதை செய்வதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா அதை விட ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வேறு எதுவுமே கிடையாது. சீக்கிரமாகவே உங்களுடைய பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். நம்பிக்கையோடு செய்யுங்க, அது ஒன்று தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.